இந்த இடம் என்ன இடம்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
சண்முக ரோடு, தாம்பரம்.
சாயங்கால நேரம் நானும் எங்க அம்மாவும் மார்க்கெட்டுக்குள்ள ஒரு வாக்கிங் போலான்னு வந்திருந்தோம். இவ்வளவு நாள் நாங்க தாம்பரம் மார்க்கெட்ல வந்திருக்கோம். பட் இந்த சந்துக்குள்ள இப்படி ஒரு ஹோட்டல் இருக்கிறது எங்களுக்கு தெரியவே தெரியாது. சுபானல்லா டிஃபன் சென்டர். இந்த கடையோட லொகேஷன் கரெக்டா வெஸ்ட் தாம்பரம் சண்முகம் ரோடுக்குள்ள வந்தீங்கன்னா ஜெயின் மெடிக்கல்ஸ்னு ஒன்னு இருக்கு. அதுக்குள்ள ஒரு சந்து போகும். அந்த சந்துல தான் இந்த கடை இருக்கு. இந்த கடைக்கு பின்னாடியே உங்க வீடு இருக்கு. வீட்டுல தான் சமைச்சு எடுத்துட்டு வராங்க. அப்படியே நம்ம வீட்டுல சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்ல இருந்தது. ரெண்டு இட்லியோட விலை வெறும் 10 ரூபாய். இங்க நான்வெஜ் வச்சிருக்காங்க. சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை, போட்டி, ஈரல், இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நாங்க சிக்கன் லிவரும் மட்டன் லிவரும் ட்ரை பண்ணோம். டேஸ்ட் சான்ஸே இல்ல, வேற லெவல்ல இருந்தது. நைட் உங்க வீட்ல யாராவது டிஃபன் செய்யல அப்படின்னா டேரக்டா இந்த கடைக்கு வந்துருங்க. அப்படியே வீட்ல சாப்பிடுற டேஸ்ட் அப்படியே இருக்கும். நாங்க ரெண்டு பிளேட் இட்லி அப்புறம் ஈரல் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு அப்புறம் ஒரு பெரியவருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். எல்லாம் சாப்பிட்டு 280 ரூபா தான் வந்திருந்தது. வெஸ்ட் தாம்பரம் மார்க்கெட் உள்ள யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடை ட்ரை பண்ணுங்க. கொடுத்த காசுக்கு செம வர்த்தான ஃபுட் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தெருமுனையில ஒரு சூப் கடை இருந்தது. நானும் எங்க அம்மா ஒரு ஒரு சூப் வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறுபடியும் நாளைக்கு ஈவினிங் உங்களை வேற வீடியோல மீட் பண்றேன். பை பாய் சொந்தாங்களே.